ஹாய், ஹலோ, வணக்கம். பாஜகவின் புண்ணிய பூமியாக கருதும் அயோத்தியிலேயே தோல்வியை சந்திக்கும் என்று ஒரு கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. பாஜகவுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெரிதும் கை கொடுத்த மாநிலம் உத்தரப்பிரதேசம். கிட்டத்தட்ட அறுபது எம்பிக்கள் மேல் பாஜக வென்றது. என்டிஏ கூட்டணிக்கு அறுபத்தி நாலு எம்பிக்கள் கிடைத்தனர். இந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை பாஜக வேறு எந்த மாநிலத்திலுமே பெறவில்லை. ஆனால் இந்த முறை குறைந்தது நாற்பது தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகின்றன. இதில் இப்போது புதியதாக ஒரு அதிர்ச்சி செய்தி கிடைத்துள்ளது. அதாவது ராமர் கோவில் அமைந்துள்ள அயோத்தியிலேயே பாஜக தோல்வியை தழுவும் என்று சர்வே முடிவு வெளியாகியுள்ளது. பைசாபாத் தொகுதிக்குள் தான் அயோத்தி ராமர் கோவில் உள்ளது. அங் இன்று அங்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக கோயில் கட்டப்பட்டு வருகிறது. ஆனால் ஒரு காலத்தில் அங்கே ராமர் கோவில் இல்லை. ஒரு கூடாரத்தில் வைத்துதான் ராமரை வழிபட்டு வந்தனர். அதைத்தான் மோடி இப்போது மீண்டும் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அதாவது மறுபடியும் ராமரை கூடாரத்திற்கு கொண்டு போக முயன்று வருகிறார்கள் என்று சொல்லியிருந்தார். இதற்கு அர்த்தம் ஒரு காலத்தில் ராமர் கூடாரத்தில் தான் வைக்கப்பட்டிருந்தார் என்பதன் பொருள். இந்த நிலையில்தான் ஒரு ஆங்கில நாளிதழ் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளது. அதாவது இப்போது ஃபைசாபாத் தொகுதி எம்பி எம்பியாக லல்லு சிங் என்பவர் இருக்கிறார். அவர் பாஜக எம்பி. அவரது தொகுதிக்குள் தான் அயோத்தி ராமர் கோவில் உள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் பத்தொன்பதில் இரண்டு முறை லாலு பிரசாத் இந்த தொகுதிகளிலிருந்து எம்பியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவர் ஐந்து முறை இந்த மாநிலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். ஆகவே செல்வாக்கு மிக்க ஒருவர் தான் இவர். ரெண்டாயிரத்தி பதினாலில் கிட்டத்தட்ட லல்லு சிங் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்குகள் மேல் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். மொத்தம் அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஓர் வாக்குகளை பெற்று இவர் வாங்கியிருந்தார். இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இவர் அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். ஆக லல்லு சிங்குக்கு பைசாபாத் தொகுதியில் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த அளவுக்கு ஆதரவு உள்ளது என்று இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ஆய்வு செய்து அதை செய்தியாக வெளியிட்டுள்ளது. இந்த தொகுதியில் இந்த முறை லல்லு சிங்கிற்கு எதிராக சமாஜ்வாதி கட்சியின் வேட்பாளர் ஆனந்த் சென் யாதவ் போட்டியிடுகிறார். அவரும் சட்டமன்ற உறுப்பினரான உறுப்பினராக இருந்தவர், அமைச்சரவை கூட இருந்தவர். ஒருவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எம்பி தேர்தலில் நாலு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை இடத்தை பிடித்திருக்கிறார். இந்த கட்சி காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கூட்டணியாக சேர்ந்து தேர்தலை சந்திக்கின்றனர். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டது. அப்போது காங்கிரஸ் வேட்பாளர் ஐம்பதாயிரம் வாக்குகளை வாங்கியிருந்தார். இதே ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் வேட்பாளர் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வாக்குகளை பெற்றுள்ளார். இதே தேர்தலில் பிஎஸ் பிஎஸ்பி வேட்பாளர் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மா மாயாவதியின் பிஎஸ்பி அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாடி கட்சியின் கூட்டணியில் இருந்தது. ஆகவேதான் சமாஜ்வாதி வேட்பாளர் நாலு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு வாக்குகளை வாங்க முடிந்தது. இந்த முறை மாயாவதி ஓட்டுகளை பிரிக்க பார்க்கிறார். அவரது கட்சியின் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தலித் கட்சியாகவே அடையாளம் காணப்பட்டு வருகிறது.
ஆகவே யாதவ் மற்றும் இஸ்லாமியர்களின் வாக்குகளை மாயாவதி பெறமாட்டார். அல் அவை அனைத்தும் அகிலேஷ் பக்கம்தான் போகும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த முறை சமாஜ்வாதி வேட்பாளர் ஆனந்த் சென் யாதவுக்குத்தான் காங்கிரஸ் ஓட்டுகள் எல்லாம் போகும். அப்படி பார்த்தால் பாஜக வேட்பாளர் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வாங்கிய வங்கிகள் கிட்டத்தட்ட நெருங்கி விடுவார். அடுத்து மாயாவதியின் பகுஜன் சமாஜ் கட்சி பைசாபாத்தில் சச்சிநாத பாண்டே என்ற ஒரு பிராமணனை வேட்பாளராக நிறுத்தியுள்ளது. இந்த தொகுதியில் பிராமின் வாக்குகள் ஓட்டு குறைவுதான். அங்குள்ள பிராமணர்கள் நூறு சதவிகிதம் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவார்கள். ஆனால் இந்த முறை இந்த வாக்குகள் சிதறும். கூடவே கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு வேட்பாளரை நிறுத்தியுள்ளது. அவரும் பிராமின் ஓட்டுகளை பிரிப்பார். ஆகவே பாஜகவின் வெற்றி இந்த முறை பைசாபாத் தொகுதியில் கேள்விக்குரியதாகவே மாறியுள்ளது என்று இந்தியன் எக்ஸ்பிரஸ் சர்வே சொல்லியுள்ளது.